வணக்கம். ஜோதிடத்தில் ராசியும் லக்னமும் ஒருவரின் வாழ்க்கையை நிர்ணயிக்கும் முக்கியமான அம்சங்கள் ஆகும். ஒரு ஜாதகத்தில் லக்னம் என்பது உயிரைச் சுட்டிக்காட்டும், ராசி என்பது உடலைச் சுட்டிக்காட்டும். நாம் பிறக்கும் நேரத்தில் கிழக்கு அடிவானத்தில் எந்த ராசி உதயமாகிறதோ அதுவே நம்முடைய லக்னமாகும். இது சுமார் 2 மணி நேரத்திற்கு ஒருமுறை மாறுவதால் ஒரு நாளில் 12 லக்னங்கள் மாறி வருகின்றன. அதனால் லக்னம் மிகவும் துல்லியமான தகவல்களை வழங்கக்கூடியது. இது ஒருவரின் குணநலன்கள், உடல் அமைப்பு, மனநிலை, செயல்பாடுகள், ஆயுள் மற்றும் எதிர்காலத்தை குறிக்கின்றது. ராசி என்பது பிறக்கும் தருணத்தில் சந்திரன் எந்த ராசியில் இருக்கிறாரோ அதுவே அந்த நபரின் ராசியாகும். சந்திரன் சுமார் 2.25 நாட்கள் ஒரு ராசியில் இருப்பதால் ஒரே ராசிக்குள் பிறந்தவர்கள் பலராக இருக்கலாம். சந்திரன் மனதின் காரகனாக கருதப்படுவதால் ராசி ஒருவரின் மனநிலை, எண்ண ஓட்டங்கள் மற்றும் உணர்வுகளை பிரதிபலிக்கிறது. தினசரி ராசி பலன்கள் பொதுவாக இந்த சந்திர ராசியை அடிப்படையாகக் கொண்டே கூறப்படுகின்றன. ஜோதிட கோணத்தில் லக்னமே ஒருவரின் முழு வாழ்க்கையை நிர்ணயிக்கும் மூலக்கருவி ஆகும். இது அவருடைய ஆளுமை, சிந்தனை, செயல்கள், அதிர்ஷ்டம் போன்ற அனைத்திலும் பிரதான பங்கு வகிக்கிறது. ராசி லக்னத்திற்கு துணையாக செயல்படும். ஒரு நபருக்கு லக்னமும் ராசியும் இரண்டும் வலிமையாக இருந்தால் அவருடைய வாழ்க்கை முன்னேற்றமாக அமையும். மேலும் லக்ன மற்றும் ராசிக்குரிய அதிபதிகள் ஜாதகத்தில் எந்த நிலையில் இருக்கின்றன என்பதையும் ஆராய வேண்டும். ஒரு கிரகம் லக்னத்தின்படி கெடுபலனை தரக்கூடியதாக இருந்தாலும் ராசிப்படி அதே கிரகம் யோககரமாக இருந்தால் அந்த கெடுபலன்கள் குறைந்து நல்ல பலன்களாகவே மாற வாய்ப்பு உண்டு. அதனால் ஜாதக பலனை முழுமையாகவும் துல்லியமாகவும் அறிய லக்னம் மற்றும் ராசி இரண்டும் சேர்ந்து பார்க்கப்பட வேண்டும். இப்போது நாம் ஒவ்வொரு ராசி மற்றும் லக்னத்தினருக்கும் உள்ள தனித்துவங்கள் மற்றும் வாழ்க்கையில் ஏற்படும் முக்கியமான அம்சங்களைப் பற்றி விரிவாக பார்க்கப் போகிறோம். இந்த பதிவை முழுமையாக அனுபவிக்க நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைனா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டு வையுங்க. அப்பதான் நம்ம போடுற ஒவ்வொரு புதிய பதிவும் உடனே உங்களுக்கு தெரியும். சரி வாங்க, இனி வீடியோக்குள்ள போகலாம். இப்போது 12 லக்னம் மற்றும் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரி வாங்க, வீடியோக்குள்ள போகலாம். Mithunam ராசியும் கடகம் லக்னமும் சேர்ந்தவர்கள் வாழ்க்கையில் மிகவும் உணர்ச்சிவசப்பட்டவர்களாக இருப்பார்கள். இவர்களுக்கு பிறரை உணர்ந்து அவர்களின் உணர்ச்சிகளை மதிக்கும் தன்மை இருக்கும். அதே சமயம் அறிவு மற்றும் பேச்சுத்திறன் இவர்களின் முக்கிய பலமாகும். ஒரு விஷயத்தை ஆழமாக சிந்தித்து பார்ப்பதிலும் பிறரை ஆறுதல் சொல்லுவதிலும் இவர்களுக்கு சிறந்த திறமை இருக்கும். சமூகத்தில் இவர்களின் கவர்ச்சி அதிகம் இருக்கும். ஏனெனில் வெளிப்படையாக பேசும் குணம் இவர்களை அனைவருக்கும் நெருக்கமாக்கும். இவர்கள் வாழ்வில் கலை, இலக்கியம், கல்வி ஆகிய துறைகள் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும்.
எளிதில் நண்பர்களை உருவாக்குவார்கள். ஆனால் மனநிலையின் மாற்றத்தால் பழைய நண்பர்களை விட்டும் பிரிவார்கள். இவர்களின் வாழ்க்கை அலைப்பாய்ச்சல்களும் புதுமைகளும் நிரம்பியதாக இருக்கும். குடும்ப வாழ்க்கையில் இவர்களுக்கு மிகுந்த பாசமும் அன்பும் இருக்கும். வீட்டில் அனைவரையும் கவனித்து நடத்தும் பொறுப்பு இவர்களிடம் இருக்கும். பெற்றோர்களின் அன்பு சிறு வயதில் நிறைந்து கிடைக்கும். சகோதர சகோதரிகளுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் பின்னர் நல்லிணக்கம் ஏற்படும். திருமணத்திற்கு பிறகு குடும்ப வாழ்வில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். மனைவி அல்லது கணவர் இவர்களின் வாழ்க்கையை மென்மையாக்குவார். குடும்பத்தில் உறவுகளை பேணுவதில் இவர்களுக்கு சிறந்த திறன் இருக்கும். சில சமயங்களில் குடும்பச் சுமை இவர்களை சோர்வடையச் செய்யும். ஆனாலும் குடும்ப அன்பும் பிள்ளைகளின் பாசமும் இவர்களை மகிழ்ச்சியுடன் வாழச் செய்யும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சுமையும் கலந்து நிறைந்திருக்கும். வணிகத்தில் இவர்களுக்கு ஆர்வமும் புதுமையான யோசனைகளும் இருக்கும். சந்தையின் தேவை எதுவென்று இவர்களுக்கு எளிதில் புரியும். வணிகத்தை நடத்தும் போது வாடிக்கையாளர்களுடன் நெருக்கமாக பழகுவார்கள். தகவல் தொடர்பு, கலை, எழுத்து, கல்வி, உள்துறை அலங்காரம், உணவகம் போன்ற துறைகள் இவர்களுக்கு சாதகமாக இருக்கும். கூட்டாளிகளுடன் ஒத்துழைத்து செயல்படுவார்கள். ஆனால் சில நேரங்களில் அதிக நம்பிக்கை இவர்களை ஏமாற்றக்கூடும். வணிகத்தில் ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் இறுதியில் அறிவும் பொறுமையும் அவர்களை வெற்றிக்கு கொண்டு வரும். வணிகத்தில் வெளிநாட்டு தொடர்புகள் இவர்களின் முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும். புதிய யோசனைகளைக் கொண்டு விரைவில் முன்னேறுவார்கள். வேலை வாழ்க்கையில் இவர்களுக்கு அறிவும் சுறுசுறுப்பும் உதவும். பணியிடத்தில் அனைவருடனும் நல்ல உறவு பேணுவார்கள். மேலதிகாரிகள் இவர்களின் உழைப்பையும் நேர்மையையும் மதிப்பார்கள். சில நேரங்களில் உணர்ச்சி வசப்படுவது அவர்களின் முன்னேற்றத்தில் தடையாக இருக்கும். வேலை தொடர்பான முடிவுகளை எடுத்துக்கொள்ளும் போது எப்போதும் சிந்தித்து எடுப்பார்கள். கல்வி, கலை, நிர்வாகம், தகவல் தொழில்நுட்பம், ஊடகம் போன்ற துறைகளில் இவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். வேலைப்பளுவை எளிதாகச் சமாளிப்பார்கள். வேலைக்காக அடிக்கடி இடமாற்றம் ஏற்படும். தங்களின் அறிவால் சிக்கலான பணிகளையும் எளிதில் செய்து முடிப்பார்கள். பணியிடத்தில் இவர்களுக்கு பெயரும் புகழும் அதிகம் கிடைக்கும். நிதிநிலை இவர்களிடம் ஒருபோதும் ஒரே மாதிரியாக இருக்காது. சில நேரங்களில் அதிகமாக பணம் கிடைக்கும், மறுபடியும் திடீரென செலவுகள் அதிகரிக்கும். சேமிப்பில் அதிக ஆர்வம் காட்ட மாட்டார்கள். பணத்தை குடும்ப தேவைகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் பயன்படுத்துவார்கள். ஆனாலும் அவர்களின் அறிவு காரணமாக கடினமான சூழ்நிலையிலும் பணத்தை ஏற்படுத்துவார்கள். நிலம், வீடு போன்றவற்றில் முதலீடு செய்வது இவர்களுக்கு நல்லது. பங்குச்சந்தை மற்றும் சோதனை முதலீடுகள் இவர்களுக்கு ஆபத்தானவை. குடும்ப செலவுகள் காரணமாக நிதிநிலை அடிக்கடி சிரமப்படுத்தும். வெளிநாட்டு தொடர்புகள் இவர்களுக்கு நிதி பலன் தரும். கடன் வாங்குவது இவர்களின் வாழ்க்கையில் தவிர்க்க முடியாததாக இருக்கும். ஆனால் கடனை செலுத்தும் திறனும் இவர்களிடம் இருக்கும். உடல் நலத்தில் இவர்களுக்கு உணர்ச்சி மிகுதி காரணமாக சில நேரங்களில் மன அழுத்தம் அதிகரிக்கும். நரம்பு சம்பந்தமான பிரச்சினைகள், சுவாச நோய், வயிற்று பிரச்சினைகள் இவர்களுக்கு அடிக்கடி வரக்கூடும். உணவில் கவனம் செலுத்தாமல் இருந்தால் உடனடியாக பாதிப்பு ஏற்படும். சிறுவயதில் உடல் ஆரோக்கியம் நல்லதாக இருக்கும். ஆனால் வளர்ந்த பிறகு மன அழுத்தத்தால் பல பிரச்சினைகள் வரும். உடற்பயிற்சி, யோகா, தியானம் ஆகியவற்றை வழக்கமாக மேற்கொண்டால் ஆரோக்கியம் மேம்படும். இவர்களுக்கு தண்ணீர் அதிகமாக குடிப்பதும் பயனளிக்கும். பெண்களுக்கு ஹார்மோன் பிரச்சினைகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. மன அமைதியை பேணுவது இவர்களுக்கு மிக முக்கியம். உடல் நலத்தில் சவால்கள் இருந்தாலும் மீண்டு வருவதில் இவர்களுக்கு சிறந்த திறமை இருக்கும். குழந்தைகள் இவர்களின் வாழ்க்கையில் பெரும் மகிழ்ச்சியின் காரணமாக இருப்பார்கள். பிள்ளைகள் அறிவில் சிறந்து விளங்குவார்கள். சில குழந்தைகள் கல்வியில், சிலர் கலைத்துறையில் புகழ் பெறுவார்கள். பெற்றோரின் உணர்ச்சி மிகுதி குழந்தைகளிலும் பிரதிபலிக்கும். குழந்தைகளுக்கு அன்பும் பராமரிப்பும் அதிகம் அளிப்பார்கள். பிள்ளைகள் இவர்களுக்கு எதிர்காலத்தில் நல்ல ஆதரவு தருவார்கள். சில நேரங்களில் குழந்தைகள் தன்னிச்சையாக நடந்து சவால்களை ஏற்படுத்துவார்கள். ஆனால் பெற்றோரின் அறிவுரையால் அவர்கள் முன்னேற்றம் அடைவார்கள். குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் கவலை ஏற்படும். ஆனாலும் பிள்ளைகள் இவர்களின் வாழ்க்கையில் மகிழ்ச்சி மற்றும் பெருமை தருவார்கள். பயணங்களில் இவர்களுக்கு அதிர்ஷ்டம் அதிகம். அடிக்கடி பயண வாய்ப்புகள் கிடைக்கும். வேலைக்காகவும் குடும்ப காரணமாகவும் ஆன்மீக நோக்கத்திற்காகவும் பயணிப்பார்கள். புதிய இடங்களை பார்க்கும் ஆர்வம் இவர்களுக்கு அதிகம். வெளிநாட்டு பயணங்கள் இவர்களின் வாழ்க்கையில் முக்கிய பங்கு வகிக்கும். பயணங்களில் பல நண்பர்கள் உருவாகி அவர்கள் மூலம் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். சில பயணங்கள் நிதி பலனையும் தரும். சில பயணங்கள் ஆன்மீக நிம்மதியையும் தரும். பயணங்களில் சோர்வு ஏற்பட்டாலும் மகிழ்ச்சி அதிகம் கிடைக்கும். இவர்களின் வாழ்க்கை பயணங்களின் மூலம் நிறைய அனுபவங்களை கற்றுக்கொள்ளும். முடிவாக பார்க்கும்போது Mithunam Rasi மற்றும் kadagam laknam கொண்டவர்களின் வாழ்க்கை உணர்ச்சி, அறிவு, சுறுசுறுப்பு, பாசம் ஆகியவற்றால் நிரம்பியிருக்கும். குடும்பம் இவர்களுக்கு மிகுந்த வலிமையாக இருக்கும். வணிகம் மற்றும் வேலை வாழ்க்கையில் சவால்கள் இருந்தாலும் புத்திசாலித்தனத்தால் வெற்றி பெறுவார்கள். நிதிநிலை ஒருபோதும் நிலையாக இருக்காது. ஆனாலும் வாழ்வில் பிழைப்பில் குறைபாடு இருக்காது. உடல்நலத்தில் சவால்கள் இருந்தாலும் மன உறுதியால் மீண்டு வருவார்கள். பிள்ளைகள் இவர்களின் வாழ்க்கையில் பெருமையும் மகிழ்ச்சியும் தருவார்கள். பயணங்கள் இவர்களின் வாழ்க்கையில் புதிய அனுபவங்களையும் சந்தர்ப்பங்களையும் தரும். இவர்களின் வாழ்க்கை எப்போதும் அலைபாய்ச்சல்களும் அனுபவங்களும் நிரம்பியிருக்கும்.
நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் 2 எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் 2 வேண்டும் என்றால் பாகம் 2 என்று டைப் செய்யவும். பெரும்பாலான நண்பர்கள் பாகம் 2 வேண்டும் என்றால் விரைவில் பாகம் 2 வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.